கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை துவங்கும் முகமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டு நடத்துகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தை இங்கே நடத்தி இருக்கிறோம். தேர்தல் பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும் என்றும், அதே போல பல பொறுப்பாளர்கள் பேசும் பொழுது சில சந்தேகங்களை எல்லாம் இங்கு கேட்டு நிவர்த்தி செய்திருக்கிறார்கள். பணிகளை துவங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்து இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசை பொறுத்தவரை ஏன் விவசாயிகள் மீது இவ்வளவு கோபத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. விவசாயிகள் பயன்படுத்துகிற நிலத்தடி நீருக்கு வரி போடுவோம் என்று சொல்லி இப்போதைக்கு இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே போல விவசாயிகள் வாங்குகிற கடன்களுக்கு, கூட்டுறவு சொசைட்டியிலே வாங்குகிற கடன்களுக்கு கூட சிபில் ஸ்கோர் பார்த்துத்தான் கடன் தரப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். விவசாய தொழில் என்பது மற்ற தொழில்களைப் போல அல்ல. பயிரிடும் போது இருக்கிற அந்த நம்பிக்கை அறுவடையின் போது இவ்வளவு பணம் கிடைக்கும் என்ற உத்தரவாதம் கிடையாது. அதனால்தான் பல்வேறு சலுகைகளை இன்றைக்கு தமிழ்நாடு உட்பட பல மாநில அரசுகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசை பொறுத்தவரை விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற வகையிலே யோசிக்கிறார். அதே போல இன்றைக்கு விவசாய நிலங்களுக்கு போடப்படுகின்ற யூரியா, டிஏபி போன்றவை கிடைக்காமல் இருக்கிறது. கிடைக்காத காரணத்தினால் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார். இதையெல்லாம் அரசு பார்த்து பரிசீலித்து விவசாயிகளை துன்புறுத்தக்கூடாது, அவர்களை வாழ விட வேண்டும்.
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வருகிற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு?
நாங்கள் தேர்தல் பணிகளை ஆரம்பித்திருக்கிறோம். எப்போதுமே பத்திரிகையாளர் மத்தியிலே தொகுதிகளை கேட்டு எங்களுக்கு பழக்கமில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது அது கூட்டணிக்கு தலைமையேற்கின்ற தலைவரோடு பேசக்கூடிய விஷயங்கள். ஊடகத்திலே சொல்லும் பொழுது அதை சொல்லி சங்கடங்களை ஏற்படுத்துகின்ற பழக்கம் எப்போதும் எங்களுக்கு கிடையாது.
காவல் நிலைய மரணங்கள் தொடர்பாக காவல் நிலையத்திற்கு சமீபத்தில் நடந்த மரணம் தொடர்பாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் அவங்கெல்லாம் தமிழக அரசு சரி, முதல்வர் வந்து ரொம்ப வாய் திறக்கிறதே கிடையாது. மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பத்தி பேச.
எந்த ஆட்சியாக இருந்தாலும் குற்றமே நடக்காமல் தடுத்து விட முடியாது. குற்றம் நடந்தால் முழு முயற்சி எடுத்து குற்றவாளிகளை எவ்வளவு விரைவில் கைது செய்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் குற்றங்கள் குறையும். ஆனால் நடந்த குற்றத்திற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்பதுதான் முக்கியம். இந்த ஆட்சியை பொறுத்தவரை எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் அதற்கான நடவடிக்கைகளை வேகப்படுத்துகிறார்கள். அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், காவல்துறை உயர் அதிகாரிகளாக இருந்தாலும், மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் எந்த விதமான யோசனையும் இல்லாமல் சட்டத்தின்படி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிறார்கள். குற்றம் நடந்தாலே அது ஆட்சிதான் காரணம் என்று சொல்ல முடியாது. எதிர்க்கட்சிகள் அதற்குத்தான் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். எதிர்க்கட்சிகள் அது மாதிரி அழுத்தம் கொடுக்கும் பொழுது குற்றவாளிகளை வேகமாக கண்டுபிடிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். எதிர்க்கட்சிகள் என்றால் கேட்கத்தான் வேண்டும், அதை வரவேற்கின்றேன்.
சரி, இப்ப இந்த திருமணி முத்தாறு திட்டம் நீங்களும் பல கடந்த 3 ஆண்டுகளா கூட்டணியிலே அங்க வைக்கீங்க. இப்ப ஆட்சியும் முடிய போகுது இன்னும் ஒரு வருஷமாக. இந்த திருமணி முத்தாறு திட்டம் மட்டும் இன்னும் பல வருடங்களா கிடப்பே இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? கொஞ்ச நாளையாவது நிறைவேற்றுவாங்களா?
இப்படித்தான் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு 50 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். அது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல திருமணி முத்தாறு திட்டத்திற்கும் வெளிப்படையாக கோரிக்கை வைப்பது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அரசாங்கத்திலே அதற்கான கோப்புகளை நகர்த்தி கொண்டிருப்பது எங்களுக்கு தெரியும். அரசு ஒத்துழைப்போடு இருக்கிறார்கள். விரைவாக அந்த திட்டத்திற்கான அந்த அறிவிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த முயற்சிகளை அரசு ரீதியாக அதிகாரிகள் மட்டத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கு.
சார், இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, தனிப்பெரும்பான்மையா அதிமுக ஆட்சி அமைக்க அப்படின்னு நீங்க கள்ளக்குறிச்சி சொல்லியிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்களுக்குள் என்ன பேசினார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே பேசுவதை பார்த்தால் கூட்டணி ஆட்சிக்கு இவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் என்பதை போலத்தான் தெரிகின்றது. ஆனால் அவர்கள் அவனை அழுத்தம் திருத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கூட்டணி ஆட்சி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். அது தேர்தல் நேரத்திலே வெளிப்படலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி என்று வந்தால் நிலையான ஒரு ஆட்சி இருக்காது. ஸ்டேபிள் கவர்மெண்ட் கண்டிப்பாக இருக்காது. நிலையான ஆட்சி ஸ்டேபிள் கவர்மெண்டாக இல்லை என்று சொன்னால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கும். இந்தியாவிலேயே தமிழகம் பல துறைகளிலும் பல முனைகளிலும் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் தொடர்ந்து தமிழகத்திலே நிலையான ஆட்சி இருந்ததுதான் காரணம். ஒரு பக்கம் கடின உழைப்பு, ஒரு பக்கம் எல்லா விஷயம் இருந்தாலும், ஆனால் நிலையான ஆட்சி என்பது கண்டிப்பாக அவசியம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிதான் தமிழகத்திலே அமைவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி ஆட்சி என்றால் அது எப்படி இருக்கும் என்பதை பல மாநிலங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். அது ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்டாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணிக்கான முடிவுகளை எடுப்பது கூட்டணியினுடைய தலைவர். அவர் அப்படி எடுக்க வேண்டும், இப்படி எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பழக்கம் எப்போதும் கிடையாது. கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சி தாம் இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம். அப்படி முடிவுகளை எடுக்கும் பொழுது அந்த முடிவுகளை ஏற்றுக்கொண்டு பணியாற்றி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஆனால் அவர்களுடைய சூழல், அவர்கள் பார்க்கின்ற பார்வை அது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இதுவெல்லாம் கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற கூட்டணி தலைவர் தான் முடிவு செய்ய வேண்டும்.
நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.